தம்மபதம். இந்த தம்மபதம்ன்றது தர்மம் அப்படின்றதான் தம்மம் அப்படின்ட்டு சொல்றாங்க. தர்மபதம், தர்ம பாதை, தர்மத்தின் பாதை, புத்த பகவானுடைய. இது வந்து புத்த பகவானுடைய நூல் கிடையாது. அவருடைய சீடர்கள் புத்தர் மறைவுக்கு பிறகு அவருடைய உபதேசங்களை அந்தந்த சீடர்கள்லாம் தொகுத்து அவங்க கொண்டு வந்தது தான் தம்மபதம். அதுல நல்லா இந்த புத்த மதத்துல இருக்கிறவங்க எப்படி நம்ம இந்து மதத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் பீஸ் பீஸா ஆராய்ச்சி பண்றாங்க இல்லையா, திருக்குறள்ல இருந்து பகவத்கீதையில இருந்து. அது போல அவங்க புத்த மதத்துல புத்த மத நாடுகள் நல்ல பெரிய நாடெல்லாம் இருக்குதுல்ல, இலங்கை இருக்குது, சைனா, ஜப்பான், பெரிய பெரிய நாடு, தாய்லாந்து. அவங்க நல்லா பெரிய பெரிய மடங்கள்லாம் வச்சு அவங்க அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவங்க நல்லா விலாவரியா போயினே இருக்குது. அதுக்கப்புறம் புத்தருக்கு பிறகு தோன்றிய மகான்கள், டாவோயிசம், அது கூட ரொம்ப பிரபலமா இருக்குதுன்றாங்க. டாவோயிசம், டாவோன்றவர் தான் ஆக்சுவலா நம்மளுடைய இவருன்னு சொல்றாங்க. போகர் சித்தர் தான் அந்த டாவோ அப்படின்ட்டு சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் அந்த சுருக்கம், அதனுடைய சாராம்சம் இந்த தம்மபதம் என்னுடைய இது கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்ச விஷயமே தான், நமக்கு தெரிஞ்ச விஷயமே தான். இருந்தாலும் புத்தர் வாயிலா புத்தர் சொன்ன அந்த இதை நம்ம கேட்கும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அதை அதனுடைய ஆழம், அதனுடைய முக்கியத்துவம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இங்க பகவத்கீதை வகுப்பு நான் எடுத்துட்டேன், அப்புறம் 63 நாயன்மார்கள் எடுத்துட்டேன். இப்படி என்னென்ன தெரியுதோ இப்போ எனக்கு வந்து இப்போ தம்மபதம் எடுக்கலாம்னு தோணுது. தம்மபதம் பற்றி சின்ன புத்தகம் தான் அது, ரொம்ப அதிகமாக கூட இல்லை, ரொம்ப அத்தியாவசியமா தேவைப்படுகிறது. எல்லாமே இந்த மதத்திலே இருக்குது, இந்து மத நூல்லே இருக்குது. இருந்தாலும் தம்மபதம் என்ன சொல்லுது, அந்த முதல் ஸ்லோகமே இதுதான். முதல் ஸ்லோகத்துல இருக்கிற வரிகள் தான் இது. அந்த மனோ தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு மனோதர்மம் தான் எல்லாத்தையும் ஆட்சி செய்யுது. எண்ணங்கள் தான், எண்ண முதல்வாதம், எண்ணங்கள் தான் முக்கியம், எண்ணங்கள் தான் கணக்கு. அதனால நல்ல எண்ணங்கள், நல்ல எண்ணத்தோடு நீ வந்து எந்த ஒரு செயலையும் செய்யணும், எந்த ஒரு சொல்லையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லு. முதல் ஸ்லோகமே அதான் சொல்லு.
மனம்தான் கணக்கு ஆக்சுவலா. இல்லைன்னா வஞ்சகமாயி போகுது இல்ல, வெளியில உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார்னு சொன்னா நல்ல வளல. அதே போல மனசுல வந்து கெட்ட எண்ணெய் வச்சுக்கின்னு வெளியில ரொம்ப நல்ல மாதிரியே அப்படியே நடிச்சா அது தர்மம் கிடையாது. மனோ தர்மம் தான் தர்மம். அந்த மனசும் சேர்ந்து நீ வந்து நல்ல எண்ணத்தோடு ஒரு செயலை செய்யணும், ஒரு சொல்ல சொல்லணும். இதுதான் கிட்டத்தட்ட மொத்த இதுங்களுடைய சாராம்சமே இதுதான். அது அவங்களுக்கு அந்த தம்மபதத்துல எப்படியோ அது போல அவங்க தெரியப்படுத்திருக்கிறாங்க. அப்படி செஞ்சா அதனுடைய விளைவுகள் என்ன? ரெண்டே ரெண்டு செயல் தான் இருக்குது இல்லையா? ஒண்ணு நல்லதுன்னு இருக்குது, ஒண்ணு கெட்டதுன்னு இருக்குது. ரெண்டு தான் இருக்குது எல்லாத்துலயுமே. சொல்லோ செயலோ எண்ணமோ எல்லாத்துலயுமே ரெண்டு தான் இருக்கு. ஒண்ணு நல்லதுன்னு இருக்குது, இன்னொன்னு கெட்டதுன்னு இருக்குது. அதனால இந்த ரெண்டுத்தை பத்தின விளக்கம் தான் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. நல்லது இருந்தா எப்படி, கெட்டது இருந்தா எப்படி, அதான் விளக்கமே. அப்போ நல்ல நல்ல செயலை பத்தி கூட ஃபர்ஸ்ட் சொல்லல, எடுத்த உடனே கெட்ட செயலை பத்தி தான் ஸ்லோகமே அவங்க சொல்றதே. நீ ஒரு தீய எண்ணத்தோடு ஒரு செயலை செய்தாலோ அல்லது ஒரு சொல்லை சொல்லினாலோ செய்தாலோ அதனுடைய பலன் இருக்குது இல்லையா, அது வந்து மாட்டு வண்டியின் சக்கரம் மாட்டை பின்தொடர்வது போல உன்னை பின்தொடர்ந்து வந்தே தீரும். மாட்டு வண்டியில மாட்டை பூட்டிட்டா ரெண்டு ரெட்டை மாட்டு வண்டியை, அந்த மாடு எப்படி போதோ அது பின்னால்தான் சக்கரம் போய் ஆகணும். அது போல அந்த மாடு வந்து செயல், உன்னுடைய எண்ணம், சொல், செயல், இதுதான் மாடு. நீ தான் ஓட்டுற. அது அதுல நீ நல்ல வழியில ஓட்டினீன்னா நல்லா போகணும். சேத்துல இறங்கி ஓட்டினா சக்கரம் தானா சேத்துல இறங்கி போகும். இந்த மாடு நீ செய்யற செயல், அந்த சக்கரம் அதுக்கான பலன். நீ சரியா ஓட்டினா சக்கரம் தானா சரியான பாத்தியில போகும். நீ தப்பா தப்பா மாட்டை தப்பு தப்பா ஓட்டினா இல்ல முள்ளு கிள்ளு சேத்துல சகதியில ஓட்டினா மாடு தானா சக்கரம் தானா அதுல தான் இறங்கி போகும். அது போல இது வந்து மாற்ற முடியாதது அப்படின்ட்டு சொல்றாங்க. தீய எண்ணங்களோடு நீ செய்கிற செயல்களும், செயலை கூட அவங்க முன்னிலைப்படுத்தல. இதுல திருக்குறள்ல கூட ஒரு திருக்குறள் சொல்லுது, ஒருவனுடைய செயலை வைத்து அவன் நல்லவனா கெட்டவனான்னு கூட தீர்மானிக்க முடியாது. அவன் எந்த நோக்கத்தோடு செய்தான் அதுதான் அந்த இடத்துல முக்கியம். எந்த நோக்கத்தோடு அந்த செயலை செய்தான் அந்த நோக்கம்தான் அந்த இடத்துல முக்கியமா பார்க்கணும். அவன் நல்லவனா, ஒருவன் வந்து ஒரு செயலை செய்திருக்கலாம், அது வந்து தோத்து போயிருக்கலாம்.
அந்த செயல் பலன் வந்து நல்ல பலன் அளிக்காம கூட இருந்திருக்கலாம். ஆனா அவனுக்கு கணக்கு போடுமோ அதை வச்சு அவன் நல்லவன் கெட்டவன் கணக்கு போடக்கூடாது. உலகம் அப்ப அப்படித்தானே போகுது. அவன் கெட்டவன் அவன் பண்ணாண்டா கடைசியில கெடுதியாகி போச்சுட்டான்னு சொல்றதுலாம்ல, கெட்டு போச்சுட்டான் அதை சொல்லல. திருவள்ளுவர் கூட சொல்றாரு, அப்படி வச்சு அவன் நல்லவன் கணக்கு போடக்கூடாது. அவனுடைய உள்நோக்கம் என்ன, அவனுடைய நோக்கம் நல்லா செய்யணும்னு நினைச்சு செஞ்சான், ஆனா அது கெட்டதா முடிஞ்சிட்டு இருக்குது. அதனால அவனையே கெட்டவன்னு நீங்க சொல்ல முடியாது. அவனுடைய நோக்கம் எதுன்னு பார்த்து அவன் நல்ல நோக்கத்தோடு செய்தான்னா அவன் நல்லவன் தான். அந்த செயலே வந்து தோல்வி அடைஞ்சிருந்தா கூட அவன் நல்ல நோக்கத்தோடு செய்தால் அவன் நல்லவன் எடுத்துக்கணும். இது திருக்குறள் அது சொல்லு. அதே போல இதுவும் அந்த எண்ணங்களை முன்வைக்கிறது. எண்ணத்தை நீ என்ன எண்ணத்தோடு செய்கிறாய், அந்த செயலை ரெண்டாவது பட்சம், செயலும் முக்கியம்தான், செயலை ரெண்டாவதா எடுத்து வச்சு எண்ணம், அந்த எண்ணம் வந்து உனக்கு நல்ல எண்ணத்தோடு நீ ஒரு செயலை செய்தால் அதனுடைய பலன் நல்ல பலனா கிடைக்கும். கெட்ட எண்ணத்தோடு ஒரு செயலை செய்தால் அதனுடைய கெட்ட பலன் வந்து தீரும். இந்த புத்தர் எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாதிரி தெரியல. நம்ம இந்து மதத்துல வந்து போட்டு எல்லாத்தையும் வீணாக்கி விட்டான். பரிகார சொல்லிட்டு பரிகார தோஷ பரிகாரம்னு ஒண்ணு வச்சு நீ என்ன ஒன்னா அநியாயம் பண்ணிக்கோ, ஒண்ணு நாடு பூரா எல்லா கோயில்லையும் ஒரு யாகம் வளர்த்தி மிளகாத்தூள் மிளகாவா கொட்டி நிகும்பலா யாகம் பண்ணி அந்த யாகம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டா நீ ஒண்ணு வந்து காப்பாத்தி விட்டுருவான் சாமி. இப்படி ஆகி போச்சு இன்னைக்கு. அப்படித்தானே போகுது இன்னைக்கு. கண் கூட பாக்குறது இப்படி போயின்னு இருக்கு. அது நம்ம இந்த மதத்துல இருக்கிற ஒரு பெரிய டிராபேக். புத்தர் வந்து எங்குமே அதை காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி தெரியல. அது நீ வந்து என்ன உனக்கு தப்பு தண்டை பண்ணிக்கோ, அதுக்கு பதிலாக பரிகாரம் இது பண்ணிக்கினா சரியா போடுன்ற அந்த இது அவரு பண்ண மாதிரி தெரியல. ஆனா இவர் சொல்றார், கெட்ட எண்ணத்தோடு தீய எண்ணத்தோடு நீ ஒரு செயலை செய்தால் அது வந்து மாட்டு வண்டியின் சக்கரம் மாட்டை பின்தொடர்ந்து செல்வது போல அது கண்டிப்பாக உன்னை வந்து அடைந்தே தீரும். இது நம்ம ஞாபகப்படுத்தி நம்ம வச்சுக்கணும் இல்லையா? ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சனியம் கிளாஸ்ல கூட நான் ரொம்ப பெருசாலாம் எடுக்க விரும்பல, அளவா சொல்லிட்டு. ஏன்னா எல்லாம் இளைஞர்கள் தான், அவங்களுக்கு வந்து புரியாதது கிடையாது. அந்த ஒரு வாரம் இருக்குது உங்களுக்கு. இந்த ஒரு வாரம் இதை சிந்தித்தாலே போதும் உங்களுக்கு. அது ஒரு பக்திலாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு தானாவே கண்கூடாவே நிறைய காட்டும். அதெல்லாம் நீங்க பார்க்க. அதை.